உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரி பிரியமானவர்களே, மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை விட்டு விலகாமல் இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமில்ல, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராம் பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை இந்த நாளிலும் செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உங்கள் மேல மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறாராம். ஆண்டவர் ஏதோ ஒரு சுச்சுவேஷனை நீங்க வேதனையோட கண்ணீரோட துக்கத்தோட இருக்கலாம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், மனதுருகிற கர்த்தர் உங்கள் மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருவேன், என்னுடைய கிருபையை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி இந்த நாளிலும் வாக்கு பண்ணுகிறார். சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு சொல்கிறது, நன்மையும் கிருபையும் நம்மளை தொடருமா. ஆண்டவருடைய கிருபை நமக்கு என்ன கொண்டு வந்து சேர்க்கும்? நன்மையை கொண்டு வந்து சேர்க்குமாம். ஆண்டவருடைய கிருபை பலவீனத்துல நமக்கு பல பலனை தருமாம். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கிருபையும் சமாதானத்தையும் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.